திண்டுக்கல் பக்கம் பன்னீர் திராட்சைன்னு ஒன்று உண்டு. நல்லா வந்து கொட்டையோடு இருக்கும், ரொம்ப மிக மெல்லிய தோலோடு இருக்கும். அந்த பன்னீர் திராட்சை நாங்கள் படிக்கிற காலத்தில் ஒன்று கொட்டையோடு இருக்க பன்னீர் திராட்சை, எங்கேயோ ஊர்லேருந்து பச்சை கலர் திராட்சை ஒன்று வரும். அது ரெண்டு தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஏகப்பட்ட திராட்சை வந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கிரேப்ஸ்லாம் 150 ரூபா, கலிஃபோர்னியன் கிரேப்ஸ்லாம் அரை கிலோ 300 ரூபா, 350 ரூபா, பெருசாக கோழிக்காய் மாதிரி இருக்குது. அதுக்கெல்லாம் அவ்வளோ விலை. பன்னீர் திராட்சை வந்து ஓரமாக இருக்கும், 60 ரூபா. எவனும் சீண்டே மாட்டான். யாராவது ஓரமாக ரோட்டோரத்தில் ஜூஸ் கடை வச்சுருக்கவங்க மட்டும் அதை வாங்கிட்டு போவான், அடித்து ஜூஸாக வித்துடலாம் அப்படின்ட்டு. அந்த பன்னீர் திராட்சையை பற்றி நான் படித்தப்ப எனக்கு அப்படியே ஆடி போச்சு. அதாவது உலகத்தில் இன்றைக்கு மூலிகை வணிகத்தில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பொருளோட பேர் ரிசர்வெட்டால். அந்த ரிசர்வெட்டால் எடுக்கக்கூடிய இடம் திராட்சையினுடைய விதை. இந்த திராட்சை விதையிலிருந்து ரிசர்வெட்டால் எடுத்து மாரடைப்புக்கும் புற்றுநோய்க்கும் பேட்டன் வாங்கிருக்கான் ரோஷ். அதுல 1008 மருந்துகள் உற்பத்தி ஆகுது. ஒரு கிலோ கிரேப் சீட் எக்ஸ்ட்ராக்ட் இன்னைக்கு 1700 US dollar. ஆனா கொட்டையோட இருக்கிறா தின்றாத, அப்புறம் வயிற்றுக்குள்ள செடி வளர்ந்துரும் அப்படிலாம் நம்ம அப்பா அத்தா சொன்னதனோட விளைவு திராட்சையை தூ தூணு துப்பி, ஏன் அந்த விதையோட சேர்த்து சாப்பிட்டா என்ன வந்துட போகுது? அந்த விதையோடு இருக்கிறதுனால அந்த பன்னீர் திராட்சைக்கு விலை கிடையாது. நண்பர்களே, நம் நாட்டில் சிறுதானியங்கள் மட்டும் இல்லை, நம் ஊரில் விளையக்கூடிய கத்திரிக்காய் காய்கறியிலிருந்து தானியங்கள்ல இருந்து பழங்கள்ல இருந்து உள்ளூர் உணவுகள் ஏராளமாக மருத்துவ குணத்தோட பல நல்ல குணங்களோட இருக்கு.